இந்த வீடியோவில் பைபிளில் பல இடங்களில் வருகின்ற தெரபிந்து மரம் பற்றியும், குறிப்பாக ஆதியாகமம் நாற்பத்தி மூணு பதினொன்னாம் வசனத்தில் இந்த தெரபிந்து கொட்டைகளை எகிப்து பார்வோனுக்கும் அதிகாரிகளுக்கும் யாக்கோபு கொடுத்து அனுப்பியதிலிருந்து இன்னும் ஏசாயா, தெபோரால், ஆபிரகாம் என்று பலரும் இந்த தெரபிந்து என்கின்ற மருத்துவ குணம் கொண்ட இந்த மரம் மற்றும் அதன் கொட்டைகளை எதற்கெல்லாம் பயன்படுத்தினர், இந்த தெரபிந்தின் சிறப்பம்சங்கள் என்னென்ன, இதற்கு என்னவெல்லாம் அர்த்தம் இருக்கின்றது என்பதை பற்றி இதுவரை யாரும் சொல்லிடாத பேசிடாத இந்த தெரபிந்து பற்றி விரிவாக பார்க்கலாம். நமது வாட்ஸ்அப் பிராட்காஸ்ட் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து கொள்ளுங்கள். பாலஸ்தீனத்தின் தெற்கிலும் கிழக்கிலும் மிகவும் அதிகமாக காணப்பட்ட மரம்தான் இந்த தெரபிந்து மரம். இதன் தாவர பெயர் பிஸ்தாஷியா டெரபிந்தஸ் என்பதாகும். இந்த மரம் கர்வாலி மரத்தை போல, அதாவது ஓகு மரங்களைப் போல அசாதாரணமான உயரத்தை கொண்டிருக்கும். நமது தமிழ் வேதாகமத்தில் சில இடங்களில் இந்த தெரபிந்து மரங்கள் கர்வாலி மரம், ஓகு மரம் என்றும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த தெரபிந்த் மரத்திற்கும் கர்வாலி மரத்திற்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது. இந்த தெரபிந்த் என்பது கர்வாலி மரத்தைப் போலவே இருக்கின்ற வேறுபட்ட மரமாகும். இந்த உயர்ந்த தெரபிந்த் மரங்கள் வழிநெடுக செல்கின்ற பயணிகள் நினைவு வைத்துக் கொள்ளக்கூடிய அடையாளங்களாக காணப்பட்டிருக்கின்றது. அதுபோக இந்த தெரபிந்த் மரங்கள் நீண்ட காலம் நிலைத்திருக்கக்கூடியவை, கம்பீரமான தோற்றத்தையும் கொண்டவை. இது பலத்திற்கும் ஸ்திரத்தன்மைக்கும் அந்த காலத்தில் அடையாளமாக கருதப்பட்டது. முதலில் வேதாகமத்தில் எங்கெல்லாம் இந்த தெரபிந்து மரம் வந்திருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக ஆதியாகமம் பதிமூணு பதினெட்டு வசனத்தில் வருகின்றது. அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார் என்று பார்க்கின்றோம். இப்படியாக ஆபிரகாம் இந்த மம்ரேயின் சமபூமியில் இருந்தபோது அங்கு தெரபிந்து மரங்கள் அதிகமாக காணப்பட்டது. அதன் அருகில் தங்கிதான் அவர் கர்த்தருக்காக பலியிட்டார் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். இப்படியாக இந்த தெராபிந்து மரங்கள் புனிதமாகவும் ஒரு புனித சின்னமாக கர்த்தர் சந்தித்த இடமாகவும் கருதப்படுகின்றது. அடுத்ததாக ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து எட்டு வசனத்தில் பார்க்க முடியும். ரெபேக்காளின் தாதியாகிய தெபோராள் மரித்து பெத்தேலுக்கு சமீபமாக இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் செய்யப்பட்டாள். அதற்கு அல்லோன் பாகூத் என்று பெயர் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கு கர்வாலி மரம் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது தெரபிந்த் மரங்கள்தான். இப்படியாக இந்த தெரபிந்த் மரத்திற்கு கீழாகத்தான் ரெபேக்காவின் தாதி, அதாவது ரெபேக்காளை பார்த்து கொண்ட நர்ஸாகிய தெபோரா அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றாள். இந்த தெரபிந்த் மரம் இங்கு நினைவு, துக்கம் மற்றும் பாசம் என்கின்ற அர்த்தத்தை நமக்கு காட்டுகின்றது. அடுத்ததாக முக்கியமான வசனம் ஆதியாகமம் நாற்பத்தி மூணு பதினொன்னு.
அதற்கு அவர்கள் தகப்பனாகிய இஸ்ரவேல், அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், இந்த தேசத்தின் உச்சிதமான வஸ்துக்களில் கொஞ்சம் பிசின் தைலமும் கொஞ்சம் தேனும் கந்த வர்க்கங்களும் வெள்ளை போலமும் தெரபிந்து கொட்டைகளும் வாதுமை கொட்டைகளும் உங்கள் சாக்குகளில் போட்டு அந்த மனிதனுக்கு காணிக்கையாக கொண்டு போய் கொடுங்கள் என்று சொல்லுவதை பார்க்கின்றோம். இங்கு நாம் கவனித்தோமானால் இந்த தேசத்தின் உச்சிதமான வஸ்துக்கள் என்று இது சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது மிகவும் எக்ஸ்பென்சிவான மிக விலையுயர்ந்த பொருளாக இந்த தெரபிந்து கொட்டைகள் மதிக்கப்பட்டது. இந்த தெரபிந்து கொட்டைகள் என்பது ஆங்கிலத்தில் பிஸ்தாஷியோ நட்ஸ் என்று வருகின்றது. ஆனால் நாம் இப்போது உபயோகிக்கின்ற பிஸ்தாஷியோ பிஸ்தா பருப்பு போல அல்ல. இந்த தெராபிந்து கொட்டைகள் மிக வித்தியாசமானதாக இருக்கும். அது போக எகிப்தில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கே பரிசாக கொண்டு போய் காணிக்கையாக கொடுங்கள் என்று யாக்கோபு சொல்லியிருப்பார் என்றால் அது எவ்வளவு விலை மதிப்பு மிக்கதாக, எகிப்தியர்களுக்கே அது மிக விலை மதிப்பாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எகிப்தியர்களுக்கு இது மிகவும் அரிதானதாக இருந்தது. இந்த தெராபிந்து மரமும் இந்த தெராபிந்து கொட்டைகளிலும் இந்த தெராபிந்து மரங்களிலிருந்து கிடைக்கின்ற பிசினிலும் அதிகமாக மருத்துவ குணங்கள் காணப்பட்டதாம். அடுத்ததாக நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்னு. அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கின்ற ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். இங்கு கர்வாலி மரம் என்று சொல்லப்படுவது தெராபிந்த் மரம்தான். கர்த்தருடைய தூதனானவரே வந்து இந்த தெராபிந்த் மரத்திற்கு கீழாக உட்கார்கின்றார் என்றால் இது விலையேற பெற்ற மரம்தான் அல்லவா? அடுத்ததாக ஏசாயா ஒன்னு இருபத்தி ஒன்பது முப்பது. நீங்கள் விரும்பின கர்வாலி மரங்களின் நிமித்தம் வெட்டப்படுவீர்கள், நீங்கள் தெரிந்து கொண்ட தோப்புகளின் நிமித்தம் நாணமடைவீர்கள். இலை உதிர்ந்த கர்வாலி மரத்தைப் போலவும் தண்ணீர் இல்லாத தோப்பை போலவும் இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இஸ்ரவேல் மக்கள் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி இருந்த காலத்தில் அவர்கள் ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டு இந்த கர்வாலி மரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற தெராபிந்த் மரங்களின் கீழாக அந்நிய தெய்வங்களை வைத்து விக்கிரக வழிபாடு செய்து வந்தனர். இதனால் அவர்கள் வாடிய இலைகளைப் போல மாறிவிடுவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் எச்சரிக்கை செய்யப்பட்டது. இந்த காலகட்டத்தில் இந்த தெராபிந்த் மரம் என்பது ஆன்மீக வீழ்ச்சியையும் பாவத்திற்கான விளைவின் அடையாளமாகவும் காணப்பட்டது. அடுத்ததாக ஏசாயா ஆறு பதிமூணு வசனம். ஆகிலும் அதில் இன்னும் பத்தில் ஒரு பங்கிருக்கும், அதுவும் திரும்ப நிர்மூலமாக்கப்படும். கர்வாலி மரமும் அரச மரமும் இலையற்று போன பின்பு அவைகளின் அடிமரம் இருப்பது போல அதன் அடிமரமும் பரிசுத்த வித்தாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படியாக இங்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் கர்வாலி மரம் என்று அழைக்கப்பட்ட இந்த தெராபிந்த் மரம் என்பது வெட்டப்பட்டு போனாலும் கூட அதன் வேரிலிருந்து மீண்டும் அதன் கிளைகள் முளைக்கும் என்று நம்பிக்கை, மீட்பு மற்றும் புதுப்பிப்புக்கு ஒரு அடையாளமாக இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது.
இப்படியாக பல சந்தர்ப்பங்களில் இந்த தெராபிந்து மரங்கள் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்த்தோம். அடுத்ததாக தெராபிந்து என்கின்ற மருத்துவ மரத்தின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். இந்த தெராபிந்தின் அடி மரத்திலிருந்து டர்பன்டைன் என்பது எடுக்கப்படுகின்றது. இதனால் இந்த டெராபிந்த் மரங்கள் அனைத்தும் டர்பன்டைன் மரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த டர்பன்டைன் தான் மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கின்றது. இந்த தெரபிந்த் மரத்தின் பழம் என்பது சிறிய திராட்சையைப் போல சிவப்பு நிறத்தில் இருக்கும். இப்போதும் கூட பாலஸ்தீன தேசத்தில் அவர்களின் நாட்டு மருந்தில் இந்த பழத்தை சேர்த்து சுவைப்பது அவர்களது நெஞ்சு எரிச்சல், பல்வலி, பெப்டிக் அல்சர் மற்றும் வயிற்று வலி ஆகியவைகளுக்கு நல்ல மருந்தாக கருதப்படுகின்றது. இந்த மரத்தின் பட்டையை நீரில் கொதிக்க வைத்து எக்ஸிமாவையும் இரத்த கட்டையும் குணப்படுத்த பயன்படுத்தி வருகின்றனர். இந்த மரத்தின் ஒரு சிறிய கிளையில் நான்கு அல்லது ஆறு ஜோடி இலைகள் காணப்படும். ஆனால் இலையுதிர் காலத்தில் இந்த இலைகளின் நிறமே மாறி கீழே விழுந்துவிடும். இலையுதிரும் காலத்தில் இந்த மரம் மொட்டையாக காட்சியளிக்குமாம். அதுபோக சில முக்கியமான கல்லறைகளின் அருகே இந்த தெரபிந்த் மரம் நட்டப்பட்டு கிளை விட்டு படர்ந்து வளரும்படியாக விட்டுவிடப்படுமாம். இப்படியாக இந்த இடங்களில் இந்த மரம் நாற்பது அடி உயரம் வரை வளருமாம். இந்த மரம் மிகவும் படர்ந்து வளருவதினால் நல்ல நிழலையும் கொடுக்கும், நல்ல வாசனையையும் கொடுக்குமாம். இந்த தெரபிந்த் மரத்தின் தோலிலிருந்து வருகின்ற சாறு காயங்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. புண்கள், வெட்டுக்கள் மற்றும் தோல் நோய்களுக்கு மருந்தாக இது பூசப்படுகின்றது. தோல் குணப்படுத்துதல், நீரிழிவு காயம் மற்றும் வலி நிவாரணமாக இதை பயன்படுத்துகின்றனர். அதுபோக இது ஒரு ஆன்டிசெப்டிக்காக, கிருமி நாசினியாகவும் செயல்படுகின்றது. இந்த தெரபின் சாறு என்பது இயற்கையாக பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகளை எதிர்க்கும் தன்மையை கொண்டது. ஆகவே இதை காயங்களில் தடவி பூச்சி மற்றும் கிருமி தொற்றை தடுக்க இதை பயன்படுத்தினர். அதுபோக இந்த தெராபிந்த் மரத்தின் சாறை நீரில் கலக்கி மூச்சு குழாயை சுத்தம் செய்யவும், இருமல், சளி, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் இதை பயன்படுத்தி இருக்கின்றனர். அதுபோக இந்த தெராபிந்த் கொட்டைகளின் சாறை எடுத்து எண்ணெயுடன் கலந்து தங்களது உடலில் பூசுவதினால் மூட்டு வலியும் தசை வலியும் குறைந்து விடுமாம். இது இன்ஃப்ளமேஷன், அதாவது அரிப்பை குறைக்கின்ற தன்மையை கொண்டிருக்கின்றதாம். அதுபோக இந்த தெராபிந்த் கொட்டைகளின் சாறு ஒரு வாசனை நறுமணமாக இருப்பதினால் அந்த காலத்தில் இதை மன அமைதிக்காக இந்த வாசனையை பயன்படுத்தி இருக்கின்றனர். ஆலயங்களிலும் கூட இதை ஒரு வாசனை திரவமாக எரித்திருக்கின்றனர், தூபமாகவும் காட்டியிருக்கின்றனர். இப்படியாக இந்த தெராபிந்த் மரம் ஒரு மருத்துவ குணம் கொண்ட மரமாகவும், குறிப்பாக இந்த தெராபிந்த் கொட்டைகள் மருத்துவ குணம் கொண்டதாகவும் இருந்ததினால்தான் யாக்கோபு எகிப்தின் அதிகாரிக்கு பரிசாக காணிக்கையாக கொடுத்து அனுப்பியிருக்கின்றார்.
இப்போதும் கூட இஸ்ரேலுக்கு சென்றால் அங்கு நாம் இந்த தெரபிந்து மரத்தை பார்க்க முடியும். தெரபிந்து கொட்டைகளை சாப்பிட முடியும். தெரபிந்து சாறை நாம் பயன்படுத்த முடியும். நீங்கள் ஒருவேளை இஸ்ரேல் தேசத்திற்கு செல்வீர்கள் என்றால் இந்த மருத்துவ குணம் கொண்ட தெரபிந்து மரத்தையும் அதன் வாசனையையும் அதன் சாறையும் பயன்படுத்தி வாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மேலும் பல வேதாகம தகவல்களை அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனல் ஊழியங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.